வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய குளம் இருந்தது. குளத்தில் நிறைய மீன்கள் எல்லாம் இருந்தது. மீன்களை சாப்பிட்றதுக்கு பறவைகள்லாம் வரும். கொக்கு, காகம், பல்வேறு பறவைகள் வந்து கரையோரத்தில் நின்று இருக்கும். அப்படியே களை அடிக்கும் போது அலையில் வந்து மீன்கள் வந்து கரையில் ஒதுங்கும். அது மாதிரி ஒதுங்குற நேரத்தில் மீன்களை அந்த பறவைகள் பிடிச்சி சாப்பிடும். அப்படி சாப்பிடும்போது ஒரு நாள் வந்து ஒரு கொக்கு வந்து அதுக்கு தேவையான மீன்களை சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு மீன் வந்து கரையேறி ஓரமாக தண்ணியில் இல்லாமல் வெளியில் கரையில் நின்றுட்டு இருந்தது. அப்போ அந்த கரையில் நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தது அந்த கொக்கு பார்த்தது. பார்த்த உடனே அதுக்கு போதுமான உணவை சாப்பிட்டுடுது. அதுக்கு இப்போ தேவையில்லை. பட் இருந்தாலும் அந்த மீன் வந்து உயிர் போகிற நிலையில் அப்படியே இருக்குது. தரையில் இருந்தால் அந்த மீன் வந்து செத்துரும் இல்லையா, அது ஒரு உயிர் போகிற நிலையில் இருக்குது. உடனே என்ன பண்ணுது அந்த கொக்கு, அது அழகால் லாவகமாக அந்த மீனை எடுத்து தண்ணியில் விட்டுடுது. தண்ணியில் அந்த மீன் உயிரோடு போயிட்டு ரொம்ப ஹாப்பியாக வாழுது. அதாவது அந்த மீன், அந்த கொக்கு பறவை என்பது அதற்கு தேவையான உணவை மட்டும்தான் எடுத்துக்கும். அதுக்கு மேலே வேணான்னா அந்த ஜீவனுக்கு அது ஒரு உயிர்காவந்து பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்கும். அதனால் மனிதன் வந்து எப்பயுமே அவனுக்கு தேவைக்கு மீறி அளவு கடந்த அளவுக்கு பொருட்களை சேர்த்து வைப்பான். தனக்கும் இல்லாமல் தன்னுடைய சந்ததிகளுக்கு அப்படி இப்படின்ட்டு. ஆனால் பறவைகள், விலங்குகள் எல்லாம் அது மாதிரி எதுவும் பண்ணுறதில்ல. அது அதுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற நேரத்தில் அந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மீன் இனங்களுக்கும் அது உதவியாக தான் இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே தேவைக்கு அதிகமாக எதையும் சேமித்து வைக்கக்கூடாது. அதால் எந்த பலனும் இல்லை என்பதுதான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.